உமது கையை நீட்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உமது கையை நீட்டும். சூம்பிய கை ஒருவன் குணம்பெறும்படியாக இயேசுவிடத்தில் அழைத்து வரப்படுகிறான். அப்போது பிரியமானவர்களே, அவனுக்கு அந்த ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்கிறார். அதற்கு அவனுடைய கீழ்ப்படிதலும் விசுவாசமும் காரணம். கடவுளுடைய இரக்கம் உண்மைதான். கடவுள் இரக்கம் கொண்டார், குணப்படுத்தினார், உண்மைதான். கடவுள் இறங்கி குணப்படுத்தினால் கூட கடவுள் மனமிறங்கி இறங்குவதற்கு அவனுடைய கீழ்ப்படிதலும் அவனுடைய விசுவாசம் ஒரு காரணமாயிருந்தது. பார்க்கிறோம், அழைத்து வருகின்ற பொழுது எழுந்து நடுவே நில்லும் என்று சொல்லுகிறார். கீழ்ப்படுகிறான். ஏன்னா அவன் சூம்பிய கண், பலர் சூழ்ந்திருக்கிறார்கள். நம்ம எல்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்களே, கூச்சப்படாம வெட்கப்படாம நாணப்படாம, மாறாக ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். எழுந்து நடுவே நில்லும் என்று சொன்னார். அவன் எழுந்து நடுவே நின்றான், கீழ்ப்படிந்தான். இரண்டாவது பிரியமானவர்களே, கையை நீட்டும் என்று சொன்ன உடனே அவன் கேட்டுக்கலாம், ஆண்டவரே எழுந்து நிற்க சொன்னீங்க, வார்த்தை கீழ்ப்படிஞ்சு எழுந்து நின்றுட்டேன், இப்ப கையை நீட்டுன்னு சொல்றீங்க, எனக்கு பிரச்சனையே அதான், என் கையை சூம்பி போயிருக்கு, நான் எப்படி நீட்ட முடியும் அப்படின்னு சொல்லிருக்கலாம். குணப்படுத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கீழ்ப்படிதலின் வழியாக எழுந்து நின்ற அந்த மனிதன் அதே நேரத்தில் தன் விசுவாசத்தை கடவுள் மீது தான் வைத்திருக்க விசுவாசத்தை வெளிப்படுத்தும் பொருட்டு கையை நீட்டுன்னு சொன்னாரு. ஒரு கேள்வி கேட்கல, சட்டுன்னு கையை நீட்டினா குணமாயிற்று. விசுவாசம். ஆக இங்கே இந்த புதுமை நடந்ததுக்கு காரணம் அவனுடைய கீழ்ப்படிதலும் கடவுள் மீது அவன் கொண்ட விசுவாசம். தன்னை பார்க்கவில்லை, சூழ்நிலையை பார்க்கவில்லை, மனிதர்களை பார்க்கவில்லை, கடவுளை பார்த்தான், கடவுளுடைய வார்த்தையை கேட்டான், அவன் மீது விசுவாசம் வைத்தான். அங்கே தேவ மகிமை விளங்கிற்று. நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே இவ்விதமான அதிசயங்கள் நடைபெற நாம் கடவுளுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம், அவர் சொன்னபடி செய்வோம். இது எங்கன்னா ஆகும், இது எப்படி ஆகும், முதல் இதை செய்யுங்க என்று சொல்லாதபடி, சூழ்நிலையை பார்க்காதபடி சொன்னபடி செய்கின்ற பொழுது அதே மகத்துவத்தையும் மகிமையும் வல்லமையும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் கடவுள் நம் வாழ்க்கையிலும் செய்வாராக. கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.